வணக்கம். ஆங்கிலேயர்கள் சேர்வலாறு, அதுக்கு மேலே உள்ள காடுகள், இது எல்லாத்தையுமே டீ தோட்டமாக மாற்றணும் அப்படின்னு நினைக்கும் போது திருநெல்வேலி கலெக்டர் இதை எதிர்த்தாங்க. இந்த காடுகள் மட்டும் அழிஞ்சா தாமிரபரணி நதியே அழிஞ்சு போயிடும், இதனால மொத்த திருநெல்வேலியுமே வறண்டு போயிடும் அப்படின்னு சொல்லி இதில் எதிர்த்து போராடி இவங்க ஜெயிச்சு இந்த காடை காப்பாத்துனாங்க. இந்த காட்டில் உள்ள மக்களுக்கு இவங்க கல்வி அறிவை தந்திருக்கிறாங்க. இதே கலெக்டர் தான் ஸ்ரீவைகுண்டம் அணை கட்டி ஆயிரக்கணக்கான தரிசு நிலங்களை விவசாய நிலங்களா இங்க மாத்திருக்கிறாங்க. இதனால அந்த பகுதியில சுத்தி உள்ள நிறைய மக்கள் இவங்களோட பெயரையே அவங்க குழந்தைகளுக்கும் வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தூத்துக்குடி கோரம்பள்ளம் குளத்துல உள்ள உபரி நீர்கள் கடல்ல போய் கலக்கிறதுக்காக இவங்க ஒரு ஓடை உருவாக்கி இருக்கிறாங்க. அதை தேம்ஸ் நீரோடை மாதிரி ரொம்ப சுத்தமா வச்சுக்கணும் அப்படின்னு அவங்க நினைச்சிருக்கிறாங்க. அப்படி சுத்தமாகவும் அவங்க பார்த்துக்கிட்டாங்க. இத்தனை சேவைகளையும் செஞ்சது யாருன்னா பக்கில் அப்படிங்கிற அந்த கலெக்டர் தான். அவங்க பார்த்து பார்த்து அவங்க உருவாக்குன அந்த நீரோடையை தான் நம்ம இப்போ குப்பையாக்கிக்கிட்டு இருக்கோம். அவங்க கஷ்டப்பட்டு போராடி பாதுகாத்த அந்த காடுகளை தான் நம்ம இப்போ அழிச்சுக்கிட்டு இருக்கோம். பென்னிகுவிக், பக்கில் இந்த மாதிரி பல ஆங்கிலேயர்களும் நல்ல ஆங்கிலேயர்கள் இருந்திருக்கிறாங்க அப்படின்னு இந்த கட்டுரை மூலமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். மீண்டும் என்னை பாதித்த அடுத்த கட்டுரையுடன் நாளை சந்திக்கிறேன். நன்றி.